ஆகஸ்ட் நான்கு இன்று விசுவாவசு வருடம் ஆடி பத்தொன்பது திங்கட்கிழமை, வளர்பிறை தசமி திதி காலை பதினொன்று முப்பத்து மூன்று மணி வரை, அதன்பின் ஏகாதசி திதி. அனுஷம் நட்சத்திரம் காலை ஒன்பது ஐம்பது மணி வரை, அதன்பின் கேட்டை நட்சத்திரம். சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி. எமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மேஷம். பொது சிவ வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து மணி, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஓரு மணி. சந்திர உதயம் மதியம் இரண்டு நாற்பத்தொன்பது மணி, அஸ்தமனம் மறுநாள் அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணி. மேஷராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பதும் சூழ்நிலை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவதும் நன்மையாகும். மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். பொருளாதார நெருக்கடியால் சங்கடம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக பூர்த்தியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களால் முயற்சியில் வெற்றி உண்டாகும். தம்பதிகளுக்குள் இணக்கம் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் செல்வாக்கு உயரும்.